ஹாய்ங்க, குட் ஈவினிங். ஸோ இதோட கண்டினியூட்டி தான் இந்த ப்ளாகும். நெக்ஸ்ட்டு எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, மொட்டை அடிச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக குளிச்சுட்டு சாமியை பார்க்கலான்னு தான் கிளம்புனோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு 6 o'clock இருக்கும் ஈவினிங். கொஞ்சம் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் நடக்கணும். ஸோ எங்களுக்கு கார் முன்னாடி பார்க் பண்ணணும்னு தெரியாது. நாங்கள் தங்கியிருந்த இடத்துல ரூமுக்கிட்டே நிறுத்திட்டு வந்துட்டோம். அதனால் ரொம்ப தூரம் வந்து நடந்தோம். பட் அந்தளவுக்கு ஒன்றும் பெருசாக தெரியல, நல்லா தான் இருந்துச்சு எல்லோரும் போயிட்டு இருந்ததுனால. நடந்துட்டு போயிட்டு என்னாச்சுன்னா அலோடு இல்லை அப்படின்ட்டாங்க. ஸோ வெரி டிசப்பாயின்மெண்ட். மார்னிங் தான் அலோடு. இப்போ வந்து செம்ம ரஷ்ஷாக இருக்குது, இதோட முடிஞ்சது, இனிமேல் மார்னிங் நீங்கள் 5 o'clock வந்துருங்கன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் போயிட்டு பிரசாதம் கொடுத்தாங்க. ஸோ அன்னதானம் சாப்பாடு அருமையாக இருந்துச்சு. இப்போ நினச்சா கூட அவ்வளோ ஒரு திருப்தியாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. தயிர் சாதம் சாம்பார் சாதம் கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு, நீட்டாக இருந்துச்சு. ஸோ அதை விட சாமியை பார்த்துட்டு வந்து சாப்பிட்ட சாதம் வந்து சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஸ்டே பண்ணுறதுக்காக திருப்பியும் கார்கிட்ட வந்து நாங்கள் வந்து ரூம்கிட்ட வந்துட்டோம். ஸோ ரூமுக்கிட்ட நிறுத்திட்டு நாங்கள் நைட்டு ஸ்டே பண்ணிவிட்டு திருப்பி மார்னிங் ஏஞ்சி கோவிலுக்கு போகிறதா பிளானு. போகிறதுக்கு முன்னாடி வந்து ஃபோனு, பேக் எல்லாமே not allowed அங்கே உள்ளே போகிறதுக்கு. ஸோ அதை எல்லாமே ரூமில் கொண்டு போய் வைக்கலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ரூமில் வச்சுட்டு நாங்கள் இப்போ வந்து கோயிலுக்கு கிளம்பிட்டுருக்கோம். ஸோ இது வந்து ஒரு ரோலர் கோஸ்டர் மாதிரி வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி சாமியை பார்த்துட்டு வந்தும் அன்டைமில் வெளியே வந்ததுனால என்னாச்சுன்னா காது குத்த முடியல. ஸோ திருப்பி மறாவது நாள் தான் வந்து காது குத்துற மாதிரி இருந்துச்சு. திருப்பி அன்னைக்கு நைட்டும் ரூமுக்கு போக வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. ஸோ அப்படி தான் வந்து இருந்தது. 3 டேஸ் தான். அந்த 3 டேஸுமே ரொம்ப நாள் இருந்த மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு. அதர்வைஸ் வந்து ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு. இதெல்லாம் பாருங்கள், மார்னிங் எடுத்தது. ஸோ நைட் வியூ வந்து இன்னுமே ரொம்ப அழகாக இருந்திருக்கும். நைட் வியூவில் வந்து நாங்கள் ரூமுக்கு டக்குன்னு போனதுனால எடுக்க முடியல. ரொம்ப அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் போனது மார்கழி மாதங்களா, பெருமாளுக்கு உகந்த மாதம் வேறு, கூட்டம் வேறு நல்லாவே இருந்துச்சு. ஸோ ஒரு வழி அப்படியே சாமி பார்த்துட்டு வந்துட்டு ரூமுக்கு வந்துட்டு மார்னிங் காது குத்தலான்னு சொல்லிட்டு போயிட்டு போகும்போது தான் ராமம் வைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அங்கே வந்து ராமம் வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஆளுங்க இருந்தாங்க. ஸோ ஒருத்தவங்கள்ட்ட போயிட்டு ராமம் வச்சுட்டு அது சம்திங் எவ்வளோன்னு தெரியல ஒரு ஆளுக்கு. எல்லாமே போட்டுக்கிட்டோம், ரொம்ப அழகாக போட்டுக்கிட்டோம். ஸோ எல்லாம் போட்டுட்டு அங்கே என்ன எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா, ரொம்ப க்ளீனாக இருந்துச்சுங்க. எங்கே பார்த்தாலும் ஒரு குப்பை, நம்ம ரோட்டில் நடந்து போகும்போது கூட குப்பை எதுவுமே நம்ம கண்ணில் பார்க்க முடியாது. அந்தளவுக்கு ரொம்ப க்ளீன்டாக இருந்துச்சு. ஸோ இதுதான் வந்து காது குத்துறதுக்கான சூப்பர்பான மண்டபம். அது சுற்றி காட்டுற பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது அண்ட் எவ்வளோ ஸ்பேஷியஸாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அங்கேருந்துமே நடக்கிற டிஸ்டன்ஸ் தான், வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். இல்லை நம்ம கார் கூட கொண்டு வந்து பார்க்கிங் இருக்கிற மாதிரி நிறுத்திக்கலாம். ஸோ நாங்கள் கார் அங்கே கொஞ்சம் நிறுத்திட்டு ஒரு 50 மீட்டர் மட்டும் நடந்து வந்தோம். ஸோ நடந்து வந்துட்டு உள்ளே போய் பார்த்தா அவ்வளோ பெரிய ஸ்பேஸு சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் ஏர்லி மார்னிங் ஒரு அரௌண்ட் ஒரு 8 o'clock something அந்த மாதிரி வந்திருப்போம். ஸோ மார்னிங்கே வந்து காது குத்திட்டு போயிடலாம், ஏன்னா கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா ஒரே ஒருத்தர் இருந்தார். ஸோ எங்களுக்காக வந்தார். இங்கே எவ்வளோ அழகாக வெங்கடாஜலபதியை வந்து வடிவமைச்சு வச்சுருக்காங்க பாருங்கள் சிலையில். அவர் எந்தெந்த அவதாரத்தில் இருந்தார் அந்த மாதிரி இருந்தும் எல்லாமே இருந்தது. ஸோ அங்கே நிறைய சிலைகள் வந்து தத்ரூபமாக மனிதர்கள் மாதிரியே இருந்துச்சு. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு வழியாக நல்லபடியாக காதெல்லாம் குத்திட்டு நாங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ பர்ச்சேஸ் வந்து அந்த வீடியோஸ்லாம் ஷூட் பண்ணிகிட்ருந்தேன். எனக்கு தெரிஞ்சு திருப்பதியில் வந்து அஃபர்டபுளாக இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ நான் கொஞ்சம் வந்து காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸு கொஞ்சம் பசங்களுக்கு தான் எல்லாம் வந்து பேக் வாங்கினோம். ஸோ எடுத்ததே இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது இருந்தால் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்தோம். எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் அப்படி இப்படி பேக்கிங் பண்ணி பேசினா வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ ரொம்ப ஓரளவுக்கு, ரொம்ப போக வேண்டாம், ஓரளவுக்கு ரெண்டு பேர்த்துக்குமே செட் ஆகிற மாதிரி பேசும்போது அது வந்து எனக்கு கொஞ்சம் டீசெண்டான ரேட்டில் இருந்தது. அட் the same times கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு. எல்லா ஐட்டமும் வச்சுருந்தாங்க. டெக்கரேஷன்லேருந்து சாமி ஃபோட்டோலேருந்து வாட்சஸ்ஸு, பசங்களுக்கு டாய்ஸு, அதுக்கப்புறம் பொம்பளை பசங்களுக்கு வந்து வளையல், மணி, தோடு, எல்லா ஐட்டம்ஸும் ஒரு கடையில் தான் நாங்கள் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணோம். ரொம்ப அஃபர்டபுளாக இருந்துச்சு. அவர் வந்து நல்லா வந்து அதே மாதிரி பொருள் வந்து ரொம்ப குவாலிட்டியாகவும் இருந்துச்சு. ஸோ பாப்பா இருந்துட்டு எனக்கு வாட்ச் நீங்கள் வாங்கி கொடுத்தே தான் ஆகணும் அப்படின்னாங்க. ஸோ அவங்க இந்த டைம் நல்ல மார்க் எடுத்தால் வாங்கி தரேன்னு சொல்லியிருந்தேன்.
ஆ.
நினச்ச மாதிரியே நல்லா மார்க் எடுத்திருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு வாட்ச், வீட்டுக்கு அத்தை மாமா வீட்டுக்கு ஒரு ஃபோட்டோ, அதுக்கப்புறம் அம்மாவுக்கு கொஞ்சம் தேவையான ஐட்டம் அவங்க வாங்கிக்கிட்டாங்க. அப்புறம் எனக்கு வாங்கினதுமே அவங்க தான் பே பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி போயிட்டுருந்தது. அதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வந்து டிஃபன் சாப்பிட வந்துட்டோம். ஸோ 10 o'clock something 11 o'clock கிட்ட ஆகிற மாதிரி ஆச்சு. ஸோ டைம் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு டிஃபன் சாப்பிட்டுட்டு கிளம்பலான்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க ஒரு ஹோட்டல் தான் வந்திருந்தோம். ஃபுட்டு நல்லா இருந்துச்சு. பட் ப்ரைஸ் தான் கொஞ்சம் அஃபோர்டபுளுக்கு மேலே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு கிளம்பலாம், டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து வந்து அவங்க கிளம்பிட்டாங்க இருக்கிற இடத்துக்கு. நாங்கள் இங்கேருந்து சென்னைக்கு மூவ் ஆன் ஆகிட்டோம். ஸோ இந்த மாதிரி தான் போச்சு. காது குத்துற வீடியோஸ் வந்து எடிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதை வந்து கண்டிப்பாக நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ திருப்பதி vlog என் லைஃப்பில் மறக்க முடியாதது இது. பாப்பாவுக்கு பண்ண இந்த மொட்டை அடித்து காது குத்துனது. ஸோ ஹோப் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Kavinilavu house life style சேனலை. இதே மாதிரி ஒரு வீடியோவில் உங்களை நான் இன்னொரு டைம் மீட் பண்ணுறேன். Until this then, bye bye. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுங்க. ஸோ ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. இந்த சீரீஸ் வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிட்டது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு இந்த நைட் வியூ. ஆக்சுவலி இது ஒன்று தான் அந்த மாதிரி அந்த டைமில் எடுக்க முடிஞ்சிச்சு. ரொம்ப அழகாக இருக்குது.